ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி வந்து நவர மீன் வச்சு குழம்பு தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெயில் தான் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு, ஜீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு ஒரு எட்டு பல்லு எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனியன் நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா பொரிஞ்சிட்ருக்க கேப்பில் மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டும் இதில் ஊற்றிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் அலசி ஊற்றியாச்சு. இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பும் போட்டுடலாம். உப்பும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர டைமில் நம்ம மீன் உள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அரைக்கலாம் மாட்டாங்க, அப்படியே தாளிப்பாங்க. ஆனால் எனக்கு இப்படி வச்சாதான் பிடிக்கும். தக்காளி வேஸ்ட் ஆகாது இல்லையா, அப்படியே சாப்பிட்லாம். அதனால் இப்போது மீனெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம்.
இதில் சங்கரா விலை அதிகம் தான். இப்போ நம்ம ஊரில் இல்லைங்கண்ணா. இந்த மீனை இப்போ இரநூறுவாய்க்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இல்லை கம்மி போட்டு காசு வரும் இல்லை, அதுக்கு பேன் கார்டெலாம் வேணும் தானே?
ம்
ஆமாம், அதை குழம்பு
இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போது லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஒரு five to ten minutes low ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மீன் தான் வறுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு.
நான் தான் அங்கே வச்சுனேன் தோசைக்கல் வாங்கி.
கம்ஃபர்டபுளாக இதில் வறுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் வச்சு தோசைக்கல்ல விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க, குழம்பும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காணாங்கத்தை மீன் குழம்பு, சாரி நவர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த மீன் தான் அடிக்கடி வாங்கினதுனால மறந்து சொல்லிட்டேன். நவர மீனும் வறுத்தாச்சு. மீதி பேலன்ஸ் ரெண்டு மீனையும் வறுக்க போட்டாச்சு. சூப்பரான நவர மீன் குழம்பு அண்டு நவர ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.